அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மக்கள் வந்துட்டாங்க. ஊரே பிளாக். அவ்வளோ பெரிய ஒரு திருவிழாவை பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சிருக்கோம். அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் டச் ஆகிருக்கும், எல்லார் மேலும் உராசிட்டு போயிருக்கும். எல்லாருக்குமே இந்த கல்யாணம் ஆகலையா, அடுத்த வருஷம் கல்யாணத்தோடு வருவாங்க. குழந்தை இல்லைன்னா குழந்தையோட வருவாங்க. அட்லீஸ்ட் ப்ரெக்னன்சியாச்சும் இருப்பாங்க. அஜித் ஏன் ஜெயிச்சாரு, விஜய் ஏன் ஜெயிச்சாரு? இழக்காதவர்கள் ஜெயிக்க முடியாதுமா, நீ எழுதி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஆப்ரேஷன் தேட்டரில் சேர்க்குறோம். அன்னைக்கு எதனா நாலு நட்சத்திரம் நேரம் ஓரெல்லாம் பார்ப்போமா? இருங்க சார், இன்னும் நான் நாலு நிமிஷம் இருக்குது, சுக்கிரவாரம் வரட்டும். யார் ஒருத்தவங்க சரணாகதியாக இறைவனை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நேரம் காலம் ஜோதிடம் வாஸ்து இதெல்லாம் அப்புறம் தான். நான் நம்பிட்டேன், இரநூறு சதவீதம் உங்களை நம்பிட்டேன் அப்படின்னா ஒரு ஜோதிடர் ஆகட்டும், ஒரு வாஸ்து நிபுணர் ஆகட்டும், ஒரு நியூமராலஜிஸ்ட் ஆகட்டும், இவர்களால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் என்று நீங்கள் நினைச்சிருக்கீங்க. இறை வழிபாட்டை குறை சொல்லுபவர்கள் நமக்கு அவசியம் தேவை. ஒரு விஷயத்தை எடுத்துக்குதுன்னா ஒரு விஷயத்தை கொடுத்துரும், ஒரு விஷயத்தை சப்போஸ் கொடுத்துருச்சுன்னா இன்னொரு விஷயத்தை. இது இந்த பிரபஞ்சத்தோடைய கர்மாவை வந்து நீங்கள் அனுபவிக்காமலாம் போகவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் யம தர்மனுக்கு டைம் முடிஞ்சிச்சுன்னா வருவார், தூக்கிட்டு போயிடுவார். மனிதர்களுடைய கர்மாவை முருகன் மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமாக வாங்கிக்கிறார்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட A L P astrologer Sampath Subramani sir வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? திருவிழாலாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா சார்?
நல்ல பிரம்மாண்டமாக எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக நடந்தது.
சார், நாங்களுமே வீடியோஸ்ல பார்த்தோம் அந்த மிளகாய் தூள் அபிஷேகம், மக்கள் கூட்டம், இதெல்லாம் பார்க்கும் பொழுதே அந்த பிரம்மாண்டம் எங்களோட கண்ணுக்கும் தெரிஞ்சிச்சு. அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு சார்?
இயற்கை நியமிக்குது, அதுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்குது, அந்த ஆள் தான் நானே கண்டி. மற்றபடி இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் டீமை வச்சு ஊர் கூடி தேர் எடுக்கிற விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மக்கள் வந்துட்டாங்க. ஊரே பிளாக்கு. அவ்வளோ பெரிய ஒரு திருவிழாவை பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படின்னா சம்பத் சுப்பிரமணி நடத்தி முடிக்கல, இயற்கை பிரபஞ்சம் விருப்பப்பட்டதை நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு எங்களை ஒரு ஆளாக எடுத்திருக்கே கண்டி. மற்றபடி இந்த இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்ல தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. வருஷம் வருஷம் நடக்கும். ஏன்னா ஒரு பொது காரியம் பண்ணும்பொழுது நிறைய தடை தடங்கள் வரும். சாதாரண இப்போ உங்களுடைய கர்மா விலக வேண்டும் என்று நம்ம ஒரு பூஜை செய்யறோம்னா சாதாரணமாக செஞ்சிட முடியுமா? அப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகுதுன்னா இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு திருவிழான்னு தான் நாங்கள் சொல்லணும்.
சார், நாங்களுமே அந்த வீடியோல பார்க்கும் பொழுது நமக்கு பரிச்சயமான முகங்கள் நிறைய பேர் வந்து அந்த திருவிழால வந்து கலந்துருந்தாங்க. எப்படி இருந்துச்சு சார்? அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
எல்லாருமே நாங்கள் அழைத்தோம். அதாவது ஏன் எல்லாரையும் இன்வைட் பண்ணேன் அப்படின்னு ஒரு கேள்விகள் நிறைய பேருக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். அதாவது ஒரு அஸ்ட்ராலஜர் ஒரு கல்யாணத்துக்கு போறார், இன்னொரு அஸ்ட்ராலஜர் அதே கல்யாணத்தில் ஒரு பந்தியில சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு வைங்களேன். இவர் நேராக உள்ளே போவார், பந்தியில் ஒரு அஸ்ட்ராலஜர் சாப்பிட்றத பார்த்துட்டு இவர் ஒன்று ரிட்டர்ன் வந்துடுவார், இல்லைன்னா அவர் கண்ணில் படாத இவர் போய் வெளியே வெயிட் பண்ணுவார். ஏன்னா ஒரு ஜோதிடராக நான் இருப்பதனால் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு அஸ்ட்ராலஜரும் இன்னொரு அஸ்ட்ராலஜரும் பார்த்துக்கிட்டா யார் முதல்ல பேசுறதுன்றதே ஒரு ஈகோவாக இருக்கு. நான் உங்களை பார்த்து வாங்க எப்படி இருக்குன்னு கேட்டால் நீங்கள் பெரிய ஜோதிடரா நீங்கள் நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்னை பார்த்து எப்படி இருக்குன்னு கேட்டால் நான் தான் பெரிய ஜோதிடர், அவரே என்னை பார்த்து வணக்கம் சொல்லிட்டார் நான் நினச்சிக்கிறேன். இந்த ஈகோ ஜோதிடத்துறையில் பல ஆண்டுகளாக இருக்கிறது. இது உடைக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். எல்லாரும் ஒன்றா கூப்பிடணும். இப்போ சம்பத் சுப்பிரமணியம் ஒரு ஃபங்க்ஷனை வந்து ஏற்பாடு பண்ணுறாருன்னா எனக்கு ஃபேவராக இருக்கிறவங்கள மட்டும் கூட்டு வச்சு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு என் பொண்ணு கல்யாணமோ என் பையன் கல்யாணமோ இல்லை என் கல்யாணமோ கிடையாது, இது பொது காரியம். அப்போது அனைத்து ஜோதிடர்களையும் கூப்பிடணும். அதனால தான் அனைத்து ஜோதிடர்களையும் கூப்பிட்டேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுக்குள்ள ஈகோலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஜோதிடருக்கும் ஒரு ஜோதிடருக்கும் நீ சிறந்தவன் நான் சிறந்த, ஒரு ஒரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு விதமாக ஞானம் வேலை செய்யும். சில பேர் கணிதத்தில் சொல்லுவாங்க, சில பேர் வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்த மெத்தட், அவங்க தாத்தா சொல்லி கொடுத்த பாரம்பரிய மெத்தடை வச்சு சொல்லுவாங்க, சில பேர் திதியை வச்சு சொல்லுவாங்க. அப்போது இங்கே பிரபஞ்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜோதிட கலையை கொடுத்துருக்கு. இதில் நீ சிறந்தவன் நான் பெரியவன் என்றது ஈகோ இருக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக தான் அனைவரையும் வர வச்சோம்.
நம்ம கோவில் திருவிழா அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க சார். கோவில் உங்களோட கோவிலா சார்?
கோவில் ஒன்று என்னுடைய கோவில் கிடையாது. கோவில் வந்து ஊர் பொது கோவில். ஊர் பொது கோவில். நண்பர்கள் நிறைய பேர் நிறைய டைம் சொல்லியும் நம்ம கோவில் சொந்தமாக கட்டுவதற்குண்டான அந்த இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல முடியாது. அந்த கோவில் கட்டுறது ஒரு அமைப்பு இருக்கணுமா. முதல்ல நம்ம ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கணும், நம்மளுக்கு ஒரு அமைப்பு இருக்கணும். ரெண்டாவது என்னுடைய நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் விளக்கு எரியாத கோவில்னு கணக்கு எடுத்தேன்னா ஆயிரம் கணக்கில் நான் கணக்கு எடுக்கலாம், புரியுதுங்களா? இப்போ நாங்கள் இடத்துல ஒரு கோவில் வரைய ஒரு ஐம்பது சென்டில் இடம் வாங்கி கோவில் கட்டோம்னா கட்டலாம். அதோடைய நோக்கம் என்ன? பொருளாதாரம் அப்படின்ற ஒரு, அதாவது நாளடைவு நாளடைவில் ஒரு மனிதனோட மனநிலை மாறிடும். இன்றைக்கி கோவில் கட்டணும்னு நினைப்போம், நாளைக்கு பத்து பேர் ட்ரஸ்டியாக வச்சிருக்கணும்னு நினைப்போம், நாளைக்கு நம்ம கோயிலுக்கு ஆள் வந்தாலே டொனேஷன் வாங்கணும்னு நினைப்போம். இதெல்லாம் வந்து இயற்கை ஒரு மனிதனை மாற்றிடும். எதுக்கு? நம்மளுக்கு வேணாம். அப்படி கோவில் கட்டக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருந்தால் ஏழை எளிய மக்கள் மாணவர்களை படிக்க வைக்கலாம், அம்மா அப்பா இழந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், கணவனை இழந்த பெண்ணுக்கு மறுமா மறு திருமணம் நம்ம நடத்தி வைக்கலாம். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருமந்திரத்தில். திருமூலரும் அதான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஆயிரம் ஆயிரம் கோவில்களை கட்டி பலன் என்ன? ஆயிரம் கோவில்களை கட்டி அதனை குடமுழுக்கினை செய்து பயன் என்ன? பசி என்று வந்தவனுக்கு ஒருவேளை உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனாய் பிறந்ததுக்கே பலன் என்னன்னு கேட்கிறார். அப்படி இருக்கும்போது நான் நூறு ஏக்கரில் இடம் வாங்கி என்கிட்ட காசு இருக்கு, நான் கோயிலை கட்டிட்டு போயிடுவேன். நாளைக்கு என் சந்ததி இதை பார்க்கணும், என் பையனுடைய பையன் அதை பார்க்கணும். பார்ப்பானா? பார்க்க மாட்டான். அப்பா வழிதான் புள்ள இருப்பான்னு என்ன சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா?
அதோடைய கர்மாவே நம்ம மீண்டும் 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 வந்து ரீசைக்கிள் மாரி நம்ம தொடர்ந்து மறுபடியும் ஜென்மம் ஜென்ம ஜென்மம் பிறந்துகிட்டே மறுபடியும் மனிதனாக வாழ்ந்துகிட்டே இருப்போம். முக்தியை நோக்கி போகிறவங்க, ஞானத்தை நோக்கி போகிறவங்களாம் இந்த மாரி கோவில்லாம் கட்ட மாட்டாங்கன்றது என்னுடைய நோக்கம். ஆனால் கோவில் கட்டினவர்களை நான் தவறு சொல்லவில்லை. அதை வைத்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஆள் சப்போர்ட் வேணும், பசங்க இருக்கணும். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. கோவில் கட்டுறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கணும், தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கணும். அதனால் அது பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் உள்ள நம்ம போனோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக அதுக்காக அர்ப்பணிக்கணும். அதுக்கு பெரிய டீம் நம்ம கூட இருக்கணும். ஸோ அதனால் நாங்கள் அந்த சைடு போகல. இது வந்து ஊர் பொதுக்கோவில், வருடத்திற்கு ஒரு வாட்டி நாங்கள் போய் பர்மிஷன் கேட்டு திருவிழா பண்ணிட்டு வந்துடுறோம்.
சார், இப்ப அந்த கோவில்ல வந்து மிளகாய் தூள் அபிஷேகம் செஞ்சீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஓ, மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஆகமத்தில் கிடையாதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆகமத்தில் மிளகாய்த்தூள் அபிஷேகம் கிடையாது, எப்படி பண்ணுறீங்க? இப்போது அதே வந்து ஆகமத்தில் அதே வந்து கீதையில் ஒரு வழி இருக்குது. என்ன இருக்குது? பெரியவங்களை பார்க்கும்பொழுது கோவிலுக்கு போகும்போது வெறும் கையில் போகக்கூடாது. இப்போ ஆகமத்தில் இல்லாத விஷயத்தை ஒன்று செய்யும் போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? குறை செய்கிறீங்க. ஆகமத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? கடைபிடிக்கணும்ல. இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம கோயிலுக்கு போகும்போது எல்லாமே வெறும் கையில் போகிறோம்? லிஸ்ட் எடுத்தால் பத்தாயிரம் பேர் இல்லை, ஒரு கோயிலுக்கு பத்தாயிரம் பேர் போகிறோன்னா அதில் ஒன்பதாயிரம் பேர் வெறும் கையில் தான் போவாங்க. கோவிலுக்கு வெறும் கையில் போய் இறைவனை பார்ப்பவர்களுக்கு பலன் இல்லைன்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கேன், அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இன்னைக்கு இல்லை. ஏன் அப்படின்னா, எவன் ஒருவன் தன் தவறை உணர்கிறானோ, தவறை ஒற்றுக்கொள்கிறானோ அவன்கிட்ட தான் நம்ம பேச முடியும். இப்போது நீங்கள் ஒரு தவறு செய்கிறீங்க, நான் வந்து தவறு சுட்டி காட்டுறேன்னா நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்குனா தான் நான் உங்ககிட்ட கண்டினியூவாக பேச முடியும். நீங்கள் உங்கள் தவறை நியாயப்படுத்த விரும்பினால் நான் பேசுறது வேஸ்ட். இது வந்து ஆகமத்தில் இருக்கா ஆகமத்தில் இல்லையான்றதெல்லாம் இப்போது அடிபட்டுருச்சு, போயினே இருக்கிறேன் ரோட்டில் அடிபட்டுருச்சு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறோம், பண்ணி ஆப்ரேஷன் தேட்டரில் சேர்க்குறோம். அன்னைக்கு எதனா நாலு நட்சத்திரம் நேரம் ஓரெல்லாம் பார்ப்போமா? இருங்க சார் இன்னும் நான் நாலு நிமிஷம் இருக்குது, சுக்கிரவாரம் வரட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலான்னு ஓரமாக ரத்தத்தோட அப்படியே பிடிச்சி உட்கார வைப்போமா? கிடையாதுல்ல. ஆன்மீகம் என்பது ஒரு அறிவியல், அறிவியல் என்பது ஒரு ஆன்மீகம். இரண்டுமே ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது தெரியாம ஆன்மீகத்தை தவறாக புரிந்து கொண்டு இறைவனை வந்து சரியா புரிஞ்சிக்காம ஆகமத்தை பத்தி பேசுறாங்க. நாங்க வந்து ரிக் யஜுர் சாம அதர்வன வேதம் படித்தவங்களுடைய நண்பர்கள், என் நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த யாகத்தை நடத்தி கொடுத்த கணேசனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பாடசாலையில் படித்தவர். என்னுடைய டீம்னு ஒன்று இருக்கும், என்னுடைய சர்க்கிள்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் விசாரிக்காமல் நாங்கள் ஒரு விஷயத்தை செய்வோமா? இது இறைவனே வந்து நான் வந்து மக்களுடைய கர்மாவை ஏற்றுக்கிறேன், அதுக்கு நீ ஒரு ஆளாக இருந்து இதை நடத்திக்கன்னு எனக்கு வந்து கொடுத்த ஒரு உத்தரவை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது வடை சாப்பிடும்போது மிளகா கடிச்சா எரியுமா எரியாதா? எரியும் தானே. இப்போ ஒரு மிளகா மிஷின் இப்போ போகிறீங்க, மிளகா அரைச்சின்னு வர போகிறீங்க வீட்டுக்கு, அந்த மிளகா அரைக்கிற இடத்துல உள்ள உங்களால் நிற்க முடியாது, கொடுத்துட்டு வெளியே தான் நிற்பீங்க. எரியுமா? எரியாது.
எரியும் சார்.
ஆனால் கிலோ கணக்கில் அபிஷேகம் பண்ணுறாங்களே, அப்போ எப்படி ஒரு மனிதன் வந்து அப்படியே சிலை மாதிரி இருக்கிறான்? இது சாத்தியமானு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான். மக்கள்கிட்ட நேரடியாக இந்த வருஷம் ஐயாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. அப்போ இங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்மளுக்கு மீறிய சக்தி ஒன்று அங்கே செயல்படுது. அப்போ மதி மனிதர்களுடைய கர்மாவை முருகன் மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமாக வாங்கிக்கிறார். சரி, இது கூட வாங்கிக்கிறாருன்னு வச்சுப்போம், வாங்குறாரு. ஆனால் அடுத்த வருஷம் அவங்க வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு வெற்றியை கொடுத்து தான் வர வைக்கிறார். நீங்கள் வரவங்களை எத்தனை பேர் வந்தாலும் வந்து ரிவ்யூ வருது, புரியுதுங்களா? இப்போது டன்னு கணக்கில் பூ அபிஷேகம் பண்ணுறாங்க, டன்னு கணக்கில் தேன் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் சொல்லலாம் பிரபலயத்துக்கு பண்ணுறாங்க, பப்ளிசிட்டிக்கு பண்ணுறாங்கன்னு. மிளகாத்தூளை ஏன் பண்ணணும்? இது இறைவன் ஆசீர்வதிக்கப்பட்டு இறைவனால் நடத்தப்படக்கூடிய ஒரு பூஜை. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இது பண்ணணும், என்னுடைய மக்களை நான் காப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணுறேன், அதுக்கு நீ ஒரு ஆளாக இரு அப்படின்னு சொல்லி என்ன நியமிச்சிருக்காரு. அவ்வளோதான் விஷயம் கண்டி, மற்றபடிலாம் இதில் வேறு எதுவும் இல்லை.
சார், இப்போ மிளகாய்த்தூள் அபிஷேகம் வந்து ஆகம விதி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பதில் அப்படின்னா அது என்ன சார்?
ஒரே விஷயந்தான், இந்த உலகத்தில் அது இந்த கலியுகத்தில் ஒரு விஷயம் நல்ல விஷயத்தை செய்யணும்னா ரொம்ப பயப்படணும், ரொம்ப கஷ்டம். செய்யக்கூடாத தடுப்பான், இல்லை செய்யக்கூடாத பாலிடிக்ஸ் பண்ணுவான். ஏன்னா அவனுடைய வேலையே அதுதான், புரியுதுங்களா? அவனுக்கு ஆகமம் அதெல்லாம் விஷயம் கிடையாது. இது நடக்கக்கூடாது, அதுக்கு நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவேன், அது ஆகமும்னு சொல்லுவேன், புரியுதுங்களா? இது மாதிரி எதுவும் பண்ணலை பண்ணலைன்னு சொல்லுவேன். ஆனால் யார் என்ன சொன்னாலும் இறைவனுடைய விஷயங்கள் வருஷம் வருஷம் பெரிய லெவல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கிடையாது முடியாதுன்னு சொல்லுற சொல்கிறாங்க இல்லையா, இவர்கள் தான் ஒரு பந்தை கீழே அடிக்கும் பொழுது மீண்டும் பவுன்சர் பவுன்ஸ் ஆகணும் இல்லையா, பந்து மறுபடியும் தலையிலே அடிப்போம். வெளியிருந்து பார்க்கறதுக்கு என்ன தோணும், இந்த பந்தை எழுந்து வர பந்தை தலையிலே அடிக்கிறார் அவரும் நம்ம சொல்லுவோம். கிடையாது, அவர் தான் பவுன்ஸ் பண்ணியே விடுகிறார். அப்போது நம்மை புறம் பேசுபவர்கள், இறை வழிபாட்டை குறை சொல்லுபவர்கள் நமக்கு அவசியம் தேவை. அவர்கள் இருந்தால்தான் இறைவனுடைய புகழை இன்னும் பெரிய லெவலில் நம்ம கொண்டு போக முடியும். இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடும். ஒரு படம்னா ஒரு வில்லன் வேணும், ஹீரோ மட்டும் இருந்தால் என்ன ஆகும், போர் அடிச்சிடும், புரியுதுங்களா? அதேமாதிரி ஆன்மீகம், இப்போ ஆன்மீகத்தில் இறைவனே இல்லைன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லவே இல்லைன்ற ஒரு விஷயத்த யாரும் நினைவு கூறவே முடியாது. இருக்குன்ற ஒரு விஷயத்தை தான் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியும். அதுவே முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் இங்கே இல்லை என்று சொல்லுபவர்களும் காற்றை தான் சுவாசிக்கிறாங்க. பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்பு இருக்குன்னு சொல்கிறவனும் காற்றை தான் சுவாசிக்கிறான். நீ உணரறியா உணரலையான்றது தான் விஷயமே கண்டி, இருக்கு இல்லைன்ற முடிவு இங்கே யாரும் எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் இறைவன் நம்மளுக்குள்ளே வாழ்ந்துட்டு தான் இருக்கான். அதை நீ உணர்ந்தா சித்தன், இல்லைன்னா பித்தன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேறு விஷயமே கிடையாது. இங்கே இல்லை அப்படின்றவங்க எதைன்னு அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கலை, புரியுதுங்களா? அதோடைய ஏக்கம், அதோடைய வெளிப்பாடு தான் வந்து இறைவனை குறை சொல்வது. இப்போ உங்ககிட்ட ஒரு நூறு கோடி இருக்குது, நீங்கள் இறைவனை குறை சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. இதுதான் விஷயம். நினைச்ச பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், என்ன பண்ணுவோம்? அந்த டிப்ரெஷனில் இருக்கும்போது இறைவனை பற்றி உங்ககிட்ட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வச்சுக்கிங்களா, கோவம் வரும். இது சைக்காலஜி. அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்து இருக்கு இல்லைன்றதெல்லாம் விஷயம். நீங்கள் உணர்றதுக்கு ஒரு இறைவன் வாய்ப்பு கொடுக்குறாரு. உணர்ந்தீங்கன்னா நீங்கள் அவர் வழியில் போ போக போகிறீங்க. உணரலைன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துப்பீங்க, அவ்வளோதான். கண்டி என்றைக்கா இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாள் உணர்ந்து தான் இந்த பிறவியை கடக்க முடியும்.
சார், இப்போ வந்து அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம்ங்கிற அந்த விஷயங்கள் வந்து இப்போ நீங்க சொல்லி ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இப்போ உங்ககிட்ட வந்து மக்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, நான் வந்து இறைவனுக்கு வந்து அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணினேன், அதனால என்னோட வாழ்க்கையில இந்த பலன் எனக்கு கிடைச்சிருக்கு சார்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா? அதுல ஏதாவது ஒரு அனுபவத்தை நீங்க பகிர்ந்துக்க முடியுமா சார்?
ஏதாவது ஒன்றுனா நிறைய இருக்குது. அதில் ப்ரியாரிட்டியாக நண்பர் ஒருத்தவர் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற ரோட்டில் திருவெறும்பூர்னு ஒரு ஊர் வரும். அங்கே ஒரு அஸ்வின் ஹோட்டல் ஒன்று வரும். இந்த அஸ்வின் ஹோட்டல் பக்கத்தில் என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க அவங்க மனைவி, கிரிமினல் கேஸ், டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ் போட்டாங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் முதல் வந்து கலந்துக்கிறார் இந்த நிகழ்ச்சியில். அப்போ தான் எனக்கு அறிமுகம் வர்றாரு, ஜாதகம் பார்க்குறாரு. நான் சொல்கிறேன் மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணுங்க, இறைவன் உங்கள் வாழ்க்கையை தலைகீழ மாற்றிடுவார்னு சொல்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா திருச்சிக்கு சென்னையிலேருந்து ட்ரெயின் போட்டார். அப்போல்லாம் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் நடக்கும், நைட்டு மிட் நைட் பன்னெண்டு தான் நடக்கும். அவருக்கு தெரியாது. மிளகாய்த்தூள் அபிஷேகம் பால் அபிஷேகம் மட்டும் பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டார். மறுநாள் காலைல ஃபோன் பண்ணுறாரு, ட்ரெயின் போட்டாங்க, எனக்கு தெரியாது, நான் கிளம்பிட்டேன். அடுத்த வருஷத்துலேருந்து நான் நைட் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன், எனக்கு விஷயம் தெரியாது, இவ்வளோ லேட் ஆகும்னு சொல்லி. இருபத்தி ஒரு ஒன்றாவது வருஷமா இருபத்தி ரெண்டான்னு தெரியல எனக்கு சரியா. அவர் ஃபஸ்ட்டு வருஷம் வந்தது. ஆக்சுவலி இந்த வருஷம் வந்து அவருக்கு மூணாவது வருஷம் அப்படின்னும் போது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டில் வரார். இருபத்தி மூணாவது வருஷம் வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா ஓரளவுக்கு பேசி, ரெண்டாவது வருஷம் மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணும்போது ஓரளவுக்கு பேசி டிவோர்ஸோடைய எட்ஜ் பாயிண்டில் இருக்காங்க. கொஞ்சம் பணமும் கேட்குறாங்க கணவர் வீட்டில், இவ்வளோ பணம் செட்டில்மெண்ட் பண்ணுங்கன்னு. அப்போது ரெண்டாவது வருஷம் வந்து பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வருஷம் பிரச்சனையாக இருந்தது, ரெண்டாவது வருஷம் பிரிஞ்சிட்டோம், இப்போ செட்டில்மெண்ட் கேட்குற ஸ்டேஜில் இருக்குன்னு ரெண்டாவது வருஷம் அபிஷேகம். இந்த ரெண்டாவது வருஷத்துலேருந்து மூணாவது வருஷத்துக்குள்ளே என்ன நடந்ததுன்னா, இவர் மேலே கிரிமினல் கேஸ் கொடுத்த அந்த மனைவி, இவர்கிட்ட செட்டில்மெண்ட் கேட்ட அந்த மனைவி, செட்டில்மெண்ட்டும் வேணாம், இந்த கிரிமினல் கேஸை நானே வாபஸ் பண்ணணும் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இப்போது இந்த வருஷம் அவர் ரீமே ரெண்டாவது மேரேஜ் பண்ணிவிட்டு அவங்க ஒய்ஃப் கூட வந்து, முதல் ஒய்ஃப் கூட வாழவே இல்லை. அவர் பயங்கர பிரச்சனை, அடியில் தடியில் சண்டை, கோர்ட்டு கேஸுக்கு போனவர். மூணாவது வருஷம் வரும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ஒய்ஃப் கூட அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. அவரால் டேட் நீங்கள் தான் குறித்து தரணுன்னாரு. நான் தான் அவருக்கு டேட்டு குறித்து கொடுத்தேன். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் தான் டேட்டு குறித்து கொடுத்தேன் அவருக்கு. கல்யாணத்துக்கு என்னால் போக முடியல, திருவிழா ஒர்க்கால். நீங்கள் கல்யாணத்துக்கு வரலனாலும் பரவாயில்ல, என் பத்திரிகையை நீங்கள் கண்ணால் பார்த்தா போதுன்ட்டு பத்திரிகை மட்டும் கொடுத்துட்டாரு. நான் பார்த்துட்டேன், புரிஞ்சுக்கிட்டார் என்னுடைய சுச்சுவேஷனை. திருவிழாவில் வந்து உங்களை நேரில் சந்திக்கிறேன்னு திருவிழாவில் வந்து பார்த்தார். அவங்க அம்மா எனக்கு அடிக்கடிக்கு பேசுவாங்க, வயதானவர்கள். அவங்க பேசும்போது இந்த கிரிமினல் கேஸால் நிச்சயமாக என் பையன் உள்ளே போயிடுவானான்னு பயப்படுறேன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேசும்போது சொன்னாங்க, உங்கள் பையன் உள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் கிடையாதுன்னு. ஏனென்றால் யார் ஒருத்தவங்க சரணாகதியாக இறைவனை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு நேரம் காலம் ஜோதிடம் வாஸ்து இதெல்லாம் அப்புறம் தான். நம்பிட்டேன், இரநூறு சதவீதம் உங்களை நம்பிட்டேன் அப்படின்னா இதெல்லாம் அப்புறம்தான் வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அவர் யாரை நம்புறாருன்னா முருகனை நம்புறாரு. அந்த கர்மாவை இந்த மிளகாய்த்தூள் மூலிமா அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு என்ன பண்ணுறாருன்னா முருகன் அப்படியே ஸ்டா மாரி உறிஞ்சி அப்படியே ஒரு பலனை கொடுக்குறாரு. வரும்போது தம்பதியாக வந்து இந்த வருஷம் அவங்க அட்டன் பண்ணாங்க அந்த திருவிழாவை. இந்த மாதிரி சொல்லணும்னா நான் சொல்லிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமாக சொல்லலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் பண்ணுறாங்க வாஸ்துக்கு. பதினஞ்சு வருஷமாக ட்ரீட்மெண்ட்டில் குணமாகாத ஒரு கால் பிரச்சனை குணமாயிடுது. திருவிழாவில் முன்னிலையாக வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க எதுக்காக உட்காராங்கன்னா, இவ்வளோ பெரிய விஷயம் மிராக்கல் நடந்துருச்சே, அப்போது நம்ம இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றதுக்காக சார் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு வந்து ஃப்ரண்ட்டில் ஃபேமிலியோட உட்காந்துட்டாங்க. இந்த மாதிரி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு ஜோதிடர் ஆகட்டும், ஒரு வாஸ்து நிபுணர் ஆகட்டும், ஒரு நியூமராலஜிஸ்ட் ஆகட்டும், இவர்களால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் என்று நீங்கள் நினச்சிடாதீங்க. எப்பொழுது நீங்கள் உங்களை மாற்றிக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை மாறாது. நீங்கள் உங்களை மாற்றிக்க தயாராகிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ இந்த கிரகமும் இந்த வாஸ்துவும் இந்த நியூமராலஜியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதை தான் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி சத்ரு சம்ஹார யாகத்தில் கலந்துக்கிட்டு பெரிய லெவலில் மாற்றம் அடைஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை சொல்லணுன்னா லிஸ்ட்டு பெருசாக போகும். உதாரணம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உதாரணமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
சார், யாருமே வந்து இந்த மிளகாய் தூள் அபிஷேகம்ங்கிறத பேசவே இல்லை. ஆனா நீங்க வந்து இப்படி பண்ணுனா உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றத சொல்லி அதை வந்து லைவா பண்ணியே காமிச்சிருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன சார்?
இது ஒரு ஆணழகன் போட்டியாக இருந்தால் நான் ரொம்ப ஒரு வருஷம் ஜிம்மு செய்கிறேன், உடல் அமைப்பு இருக்குன்னு நம்ம காட்டலாம். இல்லை ஒரு வேறு எதனா ஒரு போட்டியாக இருந்ததுன்னா என்னுடைய திறமையை வெளிப்படுத்தலாம். இது திறமையை வெளிப்படுத்தக்கூடிய இடம் அல்ல. இது திறமைக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத இது, அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த உலகத்துடைய படைப்பு எப்படின்னா, சவுத்தில் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், நார்த்தில் ஒருத்தருக்கு குழந்தை இறந்துடும். சவுத்தில் ஒருத்தர் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா நார்த்தில் ஒரு பையனுக்கு டிவோர்ஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இது இன்னும் ரொம்ப சூப்பராக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தருக்கு வேலை போகுது, நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஃபோன் வருது, சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார், ஃபோன் வருது. சரிங்க ஒரு பத்து நிமிஷம் இருங்க, உங்கள் ஹாரோஸ்கோப் பார்த்துட்டு நான் கூப்பிட்றேன், உங்கள் டீட்டெயில் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணுறேன்னு வைங்க. நான் ஒரு ஜோதிடர்னா இதான் செய்வேன். இன்னொருத்தர் அடுத்த பத்து நிமிஷம் இன்னொரு ஃபோன் வருது, சார் என் பொண்ணை படிப்பை முடிச்சிட்டா சார், எப்படி சார் இருக்கும், கன்ஃபார்ம் வேலை கிடச்சிருமா? அவ்வளோதான் விஷயம். இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிச்சுன்னா ஒரு விஷயத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை எடுத்துக்குதுன்னா ஒரு விஷயத்தை கொடுத்துரும், ஒரு விஷயத்தை சப்போஸ் கொடுத்துருச்சுன்னா இன்னொரு விஷயத்தை எடுத்துரும். இது இந்த பிரபஞ்சத்தோடைய சீக்ரெட். இப்போது மொத்த பேருடைய கர்மாவையும் எடுக்கணும்னா அதை ஒருத்தர் அனுபவிக்கணும். கர்மாவை வந்து நீங்கள் அனுபவிக்காமலாம் போகவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் யம தர்மனுக்கு டைம் முடிஞ்சிச்சுன்னா வருவார், தூக்கிட்டு போயிடுவார். புரியுதுங்களா? இப்போது ஒருத்தருடைய கர்மா கரையணும், ஒருத்தருடைய கர்மா விலகணும்னா அந்த கர்மா ஒருத்தன் அனுபவிக்கணும்ல.
அது யாரு? அதுதான் அந்த நிகழ்ச்சி. அதுக்கு நான் அனுபவிக்கணும்னு சொல்லாதீங்க. நான் அனுபவிச்சா எப்படி இவ்வளோ ஆரோக்கியமாக வந்து பேச முடியும்? இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். இறைவன் அந்த ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுறாருன்னா மக்களுடைய மொத்த விஷயத்தையும் உறிஞ்சிக்கிறாரு. பை பர்த் உங்களை ஃப்ரெஷ்ஷாக்கி நியூ ஆக்கி அமைச்சிடறாரு. நீங்கள் பிறந்த குழந்தை மாரி ஆயிடுறீங்க. இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம் வரையும் செய்யக்கூடிய கர்மா லிமிட்டாக தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வருஷம் வராங்கன்னா அவங்களுக்கு பெரிய லெவலில் இருபது வருஷம் முப்பது வருஷம் அவங்களுடைய செய்த கர்மாவாக இருக்கும். வருஷம் வருஷம் வரவங்களுக்குலாம் லிமிட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் பெற போகிறீங்கன்னா ஒரு விஷயத்தை இழக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை இழக்க இழந்துட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை பெற போகிறீங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மண் அள்ளுறவன் பாவம், ஆற்று மண் அள்ளுறவங்க பாவம். ஆனால் அந்த ஆற்று மணலில் வீடு கட்டி வாழறவங்க நல்லா தானே இருக்காங்க. ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னா இன்னொருத்தவங்க கஷ்டப்படணும். மாட்டு வண்டியில் ஆற்று மண் அள்ளின்னு போகிறான், அவன் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் இருக்கும். அந்த மண்ணை யூஸ் பண்ணி பில்டிங் கட்டி வாழறவன் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா இங்கே பிரபஞ்சம் ஒருத்தவனுடைய வாழ்க்கையை சீரழிக்குது அப்படின்னா இன்னொருத்தன் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கும்னு அர்த்தம். இதுதான் நீங்கள் மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். யார் வீட்டிலெல்லாம் மூத்த குழந்தை இறந்துள்ளதோ, இல்லை ஒரு குழந்தை இறந்துள்ளதோ, அந்த குழந்தைக்கு பிறகு பிறந்த ஒருத்தனுடைய லைஃப்பை நீங்கள் போய் எடுத்து பாருங்கள், அவன் ஜெயிச்சிருப்பான், பெரிய லெவலில் ஜெயிச்சிருப்பான்.
அது ஏன் சார்?
பிரபஞ்சம் முன்னாடியே ஒருத்தன் எடுத்துக்கிச்சு. அஜித் ஏன் ஜெயிச்சாரு, விஜய் ஏன் ஜெயிச்சாரு? இழக்காதவர்கள் ஜெயிக்க முடியாதுமா, நீ எழுதி வச்சுக்கணும், அவ்வளோதான். இழக்காதவர்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான தகுதி இல்லாதவர்கள் பிரபஞ்சம் சொல்லுது. இழந்து விடு, பிறகுதான் வெற்றி. நீ வெற்றி பெற்று விட்டால் நான் எடுத்துக்கொள்வேன். இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் பேலன்ஸை தான் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்மாவை கரைக்க வேண்டும், சரி, அது ஒருத்தர் அனுபவிக்க வேண்டும். அதுதான் அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம். ஒருத்தவங்க உங்களுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலும், உங்களுடைய பணிபுரியவர்கள் யாராக இருந்தாலும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் பேசுங்க ஒரு அரை மணி நேரம். அவங்க அப்பா உங்களுடைய நண்பருடைய அப்பா இருக்கார், நல்ல ரிச்சாக இருக்காருன்னு வைங்களேன். அவருக்கு முன்னாடி ஒரு குழந்தை இறந்துருக்கும், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, இங்கே ரிச்சாக இருக்கிறவங்க எல்லாருமே அப்போ முன்னாடி குழந்தை இறந்துருக்கணுமான்னு கேள்வி கேட்கக்கூடாது. இழப்பு என்பது ஏதோ ஒரு வகையில் அவங்களை மிக அளவில், மிகப்பெரிய அளவில், மனதளவில் பாதிக்கப்பட்ட பிறகே ஒருத்தன் ஜெயிக்கிறான். அதுதான் உண்மை.
சார், இப்போ இது வந்து மனுஷங்களுடைய இழப்பா இல்லாம வேற ஏதாவது இழப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு?
எந்த இழப்பு என்பது மனிதர்கள் இழப்புன்னு மட்டும் சொல்ல வரல. இழப்புகள் வந்து பல வகை இருக்கு. மிகப்பெரிய அசிங்கம் அவமானங்களை சமுதாயத்தில் ஒருத்தவன் சம்பாதிக்கிறான். ஒருத்தனுடைய பேர் டேமேஜ் ஆயிடுச்சு, அதன் பிறகு அவனுடைய பேர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பேராக மாறும். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஜெயித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து படிக்கணும், இல்லை பார்க்கணும். சரி, அப்துல் கலாம் அவர் எதை இழந்தார் அப்படின்னு கேட்பீங்களா? அவர் கல்யாணம் பண்ணிக்கினாரா? அவர் வாழ்க்கையை இழந்துட்டாரு, அதனால தான் உலகத்துக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சது. ரத்தன் டாட்டா கல்யாணம் பண்ணிக்கல, அதனால தான் பிஸ்னஸில் ஜெயிச்சார். ஒரு விஷயத்தை நீ இழந்தால் பிரபஞ்சம் ஒரு விஷயத்தில் உன்னை பெரிய ஆளாக்கும். ஒரு விஷயத்தில் பெரிய ஆள் ஆக்கினால் ஒரு விஷயத்தில் நீ இழக்கப்பட்டே தீர்வாய். இது பிரபஞ்சத்துடைய ஃபார்முலா. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஊரெல்லாம் சொத்து இருக்கும், மூத்த புள்ள அதை அனுபவிக்கிற அளவுக்கு திறமையாக இருக்க மாட்டான். ஊரெல்லாம் சொத்து இருக்கும், மூத்த பையனுக்கு குழந்தை இருக்காது.
பேரன் வாரிசு இருக்காது. நீங்கள் செக் பண்ணிங்க, எத்தனை கோடீஸ்வரன் லிஸ்ட்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. சரி, ஊரெல்லாம் சொத்து, நல்ல வெல் செட்டில்டு, ரெண்டுமே பொண்ணு, மூத்த மருமகன் சரி இருக்க மாட்டான். இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிச்சுன்னா ஒரு விஷயத்தை பிடுங்கிக்கும், ஒரு விஷயத்தை கொடுத்துக்குதுன்னா இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கும். இது ஒரு இந்த பிரபஞ்சத்தோடைய சீக்ரெட்டான விஷயமே இதுதான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ஞானோதயம் வந்துடும். நான் இழக்க தயாராக இல்லைன்றதுனால யாரும் ஜெயிக்கவும் முடியல. இழக்கணும். சம்பத் சுப்பிரமணிய ஆகிய நான் என் வெற்றிக்கு பின்னாடி என்னென்ன இழந்திருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், என் நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் இழக்காமல் திறமையாக, இங்கே அனைவருமே திறமைசாலி தான், இங்கே திறமையெல்லாம் கிடையாது, திறமை இன்னும் ஒன்றுமே கிடையாது. யார் என்ன இழந்திருக்காங்கன்றது தான் விஷயம், அதை தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ என்னுடைய இழப்புக்கு பின்னாடி தான் இவ்வளோ பெரிய வெற்றி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் அனைவருமே உங்களுடைய கர்மா விலக வேண்டும் என்றால் அந்த கர்மாவை ஒருத்தர் அனுபவிக்க வேண்டும். அந்த நபர் யார் என்றால் முருகன். அதாவது வருஷத்தில் ஒரு நாள் உங்களுடைய கர்மாவை மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலிமா வாங்கிக்கிறார். இதுதான் அந்த நிகழ்வோடைய ரொம்ப ஹைலைட்டான விஷயம்.
சார், அந்த திருவிழாவை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். அது வந்து உங்க ஊர் திருவிழான்றதை தாண்டி இன்னைக்கு ibc bakthi வந்து அதை நம்ம ஊர் திருவிழா அப்படிங்கிற மாதிரியே மாத்திடுச்சு. இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பா நடந்திருக்குங்கும் பொழுது நீங்க யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க சார்?
நன்றி இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றி. ஏன் பிரபஞ்சத்துக்கு முதல் நன்றின்னா, இந்த பிரபஞ்சம் மனசு வச்சதுன்னா ஒரு நொடியில் எல்லா விஷயத்தையும் மாற்றிடும். அடிச்சு மழையாக பெஞ்சு வெள்ளமாக ஆக்கி திருவிழா கூட ஸ்டாப் பண்ணலாம் பிரபஞ்சம் மனசு வச்சா. அடி வெயில் அடித்து ஏன்டா போனோம் அந்த வெயில்னு வீட்டிலே இருக்க வைக்கலாம். சூறாவளி காத்தடிக்கலாம், பூமி பிளவுபடலாம், பஞ்சபூதத்தில் நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் இந்த அஞ்சு விஷயத்தில் எப்படி வேணாலும் கொலாப்ஸ் பண்ணலாம். இது ஐந்துமே ஒத்து போய் ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு வைங்களேன், முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஏன்னா பிரபஞ்சம் அதை விரும்புது, அதை ஏற்றுக்குது, அதுக்கு முதல்ல நன்றி. ரெண்டாவது, இந்த திருவிழாவை மிக சிறப்பாக வெளியூர்லேருந்து, கனடாலேருந்து வந்திருந்தாங்க, இலங்கையிலேருந்து வந்திருந்தாங்க, பெங்களூர்லேருந்து, எல்லா டிஸ்ட்ரிக்கு எல்லா ஸ்டேட்லேருந்தே வந்திருந்தாங்க. அனைவருக்குமே மனமார்ந்த ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் இறைவனை நம்புங்க, நம்பாத போங்க. ஆனால் திருவிழாவில் கலந்தவங்க எல்லாருக்குமே பெரிய மாற்றம் நடக்கும். ஏன் தெரியுங்களா? இப்போ ஒரு விஷம் இருக்குது, நான் அதை விஷம் நம்பலை, ஆனால் எடுத்து குடிக்கிறேன், என்ன ஆகும்? அது அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல, அது வேலை செய்யும். அப்போது நான் நம்புறேன் நம்புறேன்றதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல பலதரப்பட்ட மக்களுடைய ஆத்மா ஒரே நேர்கோட்டில் இறைவனை நினச்சி சிந்தனை செய்யும் பொழுது ஒரு வைப்ரேஷன் சுத்தம். கூட்டு வழிபாடுக்கு அதனால்தான் வைப்ரேஷன் ஜாஸ்தி. நீங்களே கூட்டு போயிட்டு ஒரு கூட்டு வழிபாட்டில் ஒரு சண்டே கிளாஸில் உங்களை விட்றோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு வாரம் போனீங்கன்னா மூணாவது வாரம் நீங்களே மாறிடுவீங்க. ஏன்னா அந்த கூட்டு வழிபாடுக்கு ஒரு மிஸ்மேரிசம் பண்ணுற அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. இதை நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாம்பன் சுவாமி கோயிலில் இன்றைக்கும் பௌர்ணமிக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும். அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் டச் ஆகிருக்கும், எல்லாருமே உராசிட்டு போயிருக்கும். எல்லாருக்குமே மிக கல்யாணம் ஆகலையா, அடுத்த வருஷம் கல்யாணத்தோடு வருவாங்க. குழந்தை இல்லைன்னா குழந்தையோடு வருவாங்க.
அட்லீஸ்ட் ப்ரெக்னன்சியாச்சும் இருப்பாங்க திருவிழா டைமில். வர வருஷம் திருவிழாவில் ப்ரெக்னன்சியாச்சும் இருப்பாங்க. கடனா நிச்சயமாக கடன் தீர்ந்துடும், பிஸ்னஸாக பிஸ்னஸ் தூக்கிடும். ஏன்னா இது ஒரு மனிதரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பூஜையோ ஒரு திருவிழாவோ அல்ல. இறைவன் மனசு வைத்து பஞ்சபூதம் ஒத்துழைப்பால் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்குமே பெரிய லெவல் சக்ஸஸ்ஸு, அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகள். அது நன்றிகள் என்பது வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு ஒத்துழைப்பு. லாஸ்ட்டில் கொஞ்ச நேரம் தான் அந்த லெமன் வாங்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம டீம் நண்பர்கள் சொன்னாங்க. அதில் கொஞ்சம் கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும். இந்த திருவிழாவை மிக சிறப்பாக எங்களுக்கு நடத்தி கொடுத்த கணேஷ் அண்ணனுக்கு கோடான கோடி நன்றிகள். வருஷம் வருஷம் அவர் தான் பண்ணுவார். சுப்பிரமணிய அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஏன்னா ஆறு முகத்துக்கு பொண்ணுவோமா, ஆறு முகம் பன்னிரெண்டு கைகள், ஒரு ஒரு முகத்துக்கும் ஒரு ஒரு தாத்பரியம் இருக்குது. அந்த விலகத்தோடு சொல்லி கடமைக்கும் செய்யாமல் ரொம்ப சூப்பராக பண்ணி மக்கள் வந்திருந்த மக்கள் அனைவரையும் அந்த பூஜையில் ஒரு வெற்றி கிடைக்கணுன்றதுக்காக அவங்களும் பயங்கரமாக அந்த பூஜையை பண்ணி கொடுத்தாங்க. அனைவருக்குமே நன்றி. இந்த திருவிழாவில் வந்து கலந்து கொண்டு திருவிழாவுக்கு ஒத்துழைத்து திருவிழாக்காக எங்கள் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காகவே ஒரு நாற்பது நாள் மற்ற ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு ஒர்க் பண்ண எங்கள் டீம் மெம்பர் எல்லாருக்குமே, பாபு ராமநாதன், விஜய் பாலாஜி, கண்ணன். கண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு மணி நேரம் தான் தூங்குவார், இல்லை அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம். வருஷம் வருஷம் திருவிழான்னு வந்துருச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் தான் அவருக்கு தூக்கமே. திருநெல்வேலியில் இருப்பேன், பத்திரிக்கை வைக்கணும், வண்டி பெங்களூர் கொடுங்கன்னுவேன், பெங்களூரில் போய் நிற்பார். பெங்களூரில் பத்திரிக்கை வச்சுட்டு வந்து நான் வண்டியில் படுத்து தூங்குவேன். சரி ஒரு டக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து எழுந்துப்பேன், கிருஷ்ணகிரி வந்திருப்போம், சென்னைக்கு தான் போகிறேன்னு வண்டி திருப்பார். இல்லை இல்லை எங்கள் ஒரு ஆள் இவரு இதுல மதுரையில் ஒரு ஆளை விட்டோம், மதுரைக்கு விடுன்னுவேன். இந்த மாதிரி அவருடைய சொந்த வேலையை விட்டுட்டு எனக்காக வந்து ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் உழைக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். தமிழரசு ஐயா ஒருத்தர் தேர்மா ஒரு நாற்பது நாள் அவருடைய சொந்த வேலையை விட்டுட்டு ஒரு தேரை செஞ்சு கொடுத்தாரு முருகருக்கு, ஒரு ஒன்றரை லட்சம் பட்ஜெட்டில் அவருடைய சொந்த காசில். அதெல்லாம் ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மணவாளன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் இந்த திருவிழாவை ஃபைனலாக எப்படி முடிக்க போகிறன்றதுல மட்டுமே டார்கெட் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணார். ஸோ இவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த டைமில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அனைவருக்குமே நன்றி. அதுலேயும் முக்கியமாக நன்றி யாருன்னா, இந்த தி இந்த திருவிழா நடக்குதுன்னு எப்படி தெரியும் வெளியூர் மக்களுக்கு? கனடாவில், இலங்கையில் எப்படி தெரியும்?
செய்தி ஒளிபரப்பாகும் பொழுது இதை பத்தின விஷயங்கள் நீங்க பேசும் பொழுது
யூடியூப் மூலமாக தெரியும். இந்த யூடியூப் மூலிமா தெரியறதுக்கு முதன்மை மூல காரணம் யார்? இந்த கேமரா. நான் அந்த சத்ரு சம்ஹார யாகத்துக்கு இன்வைட் பண்ணும்போது என்னை வீடியோ எடுத்த கேமராமேன்களை இந்த வீடியோ வந்து டாக்குமெண்ட்ரி. முருகருடைய சக்தி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வருஷம் நீங்கள் வந்து ஐபிசியில் யார் அந்த வீடியோ கேமராமேன் எடுத்தாங்களோ கொஞ்சம் விசாரிங்க. ஒன்று சொந்த வீட்டுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா திருமணம் ஆயிருக்கணும், இல்லைன்னா குழந்தை பிறந்திருக்கணும், இல்லைன்னா பெரிய லெவலில் அவங்க வாழ்க்கையில் எதனா ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கணும் எப்படின்னு நிச்சயமாக அது நடக்குமா. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே வாய் வார்த்தைக்காக நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அந்த அனுபவபூர்வத்தில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். இறைவனே கிடையாதுன்னு சொன்னவங்களாம் ஒரு நபர் ஒருத்தவர் அந்த திருவிழாவில் எலுமிச்சை பழம் வாங்கி போயிருக்கார். காலைல எழுந்தா விழுந்து கும்பிட்றாராம், மதியம் எழுந்தா விழுந்து கும்பிட்றாராம், நைட்டு விழுந்து. இறைவன் மேலே பக்தி இல்லாத ஒரு நபர் எப்படி மாறுறாருன்னா அங்கே ஏதோ ஒரு சக்தி அவரை வந்து ஆட்கொள்ளுது, அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
நன்றி சார். ஒரு மிகச்சிறப்பான அந்த திருவிழா பற்றின ஒரு அனுபவங்கள் அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எங்களோடும் எங்களோட நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.